கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கை என்கிற பயணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். தினமும் சம்பாதிக்கின்றோம், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாய் போகும்போது எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு பிரச்சனையோ நெருக்கடியோ வரும்போது நாம் தளர்ந்து விடுகிறோம். அப்பொழுதுதான் தேவனை தேடுகிறோம். ஆனால் வேதத்தில் பார்க்கின்றோம், தாவீது எப்பொழுதும் கர்த்தரை முன்பாக வைத்திருந்ததால் அவர் ஒருபோதும் தளர்ந்து போகவில்லை. 2 சாமுவேல் 5:17 முதல் 25 வரை பார்த்தீர்களானால், தாவீது இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டதை கேள்விப்பட்ட பெலிஸ்தர்கள் தாவீதிடம் யுத்தம் பண்ண ஆயுத்தமாய் வந்தார்கள். ஆனால் தாவீது தேவனை முன்வைத்தபடியால், நான் போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்புக் கொடுப்பீரா என்று தேவனிடம் விசாரித்தான். அதற்கு தேவன், நீ போ, நான் பெலிஸ்தரை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்று சொல்லி அனுப்பினார். அதேபோல அடுத்த கட்ட வசனத்திலும் திரும்பவும் பெலிஸ்தர்கள் வந்தபோது திரும்பவும் தேவனை கேட்டு அதின்படி செய்தான். தேவனும் அவர்களை தாவீது கைக்கு ஒப்புக் கொடுத்தார். பாருங்கள், தாவீது தேவனை முன்வைத்தபடியால் அவன் பெலிஸ்தர்களை முறியடித்தான். ஒருவேளை தேவனை முன்வைக்காமல் தேவனிடம் விசாரிக்காமல் நாமே பார்த்துக் கொள்வோம் என்று இருந்தேனேயானால் அவர்களை முறியடித்திருக்க முடியாது. தேவனை முன்பாக வைத்தான். அவர் அவனுடைய வலது பக்கத்தில் இருந்தபடியால் அவன் அசைக்கப்படவில்லை. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை, நெருக்கடிகள், சிக்கல்கள், தொந்தரவுகள், போராட்டங்கள், பகைகள் என எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். எப்பொழுதும் தேவனை முன்பாக வைத்து பாருங்கள், ஒன்றும் உங்களை அசைக்க முடியாது. நீங்கள் எதை செய்தாலும் தேவனிடம் விசாரித்து அதின்படி செய்யுங்கள். அவர் உங்கள் வலது பக்கத்தில் இருக்கிறபடியால் நீங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் நாங்களும் தாவீதைப் போல உம்மை எப்பொழுதும் முன்பாக வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்கள் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நாங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை என்று நம்புகிறோம். நீர் எங்களுடனே எப்பொழுதும் இருப்பீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.